பண்ணியிருந்தாண்டா, அவனே கொடுத்திருந்தா கூட கொடுத்ததை எடுத்து விட்டானா சரிதான், அல்ஹம்துலில்லாஹ் தான் சொல்லணும். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று சொல்வார்கள். முப்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பார்த்தா கூட எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் தான். Quran ல நபிமார்கள் எப்படி சொன்னாங்க, நீங்க எப்படி சொல்லுங்க, நல்லவங்க சொன்னாங்க எல்லாம் சொல்றான் அல்லாஹ். நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன ஒரு மகிழ்ச்சி, என்ன ஒரு சந்தோஷம் ஏற்பட்டாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல தவறுனதே இல்லை. அவங்கள்ட்ட ஒரு யகூதி, ஒரு யூதர், யூத பையன், சின்ன பையன், யூத சிறுவர் ஒருத்தன் ஒருத்தன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருந்தார். யூதர்களை வேலைக்கு வச்சிருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனத்துவேஷம்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த வேலையை ஒழுங்கா செய்வாங்கன்னா ஓகே. யூதர்கள் தான் அன்னைக்கு பெரிய எதிரி. அந்த சமுதாயத்தில் உள்ளவரை தான் வீட்டு வீட்டு வேலை வரைக்கும் வச்சிருந்தாங்க ஒரு யகூதிய. அந்த யூதர் வந்து உடம்பு சரியில்லாம போயிட்டார். அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை, பையனை இளைஞர்னு வச்சுக்கலாம், அவனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நோய் விசாரிப்பதற்காக வேண்டி போய் சொல்றாங்க. ஆனா சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கார் அந்த பையன், சீரியஸா இருக்கார். அப்ப என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? மரணிக்க போற நேரத்துல இந்த ஆள் வந்து இப்படியே மூத்தா போயிட்டான், நம்மள்ட்ட பணி பணி செஞ்சிருக்கிற ஒரு ஆளு இப்படியே மூத்தா போயிட்டு நரகத்துக்குள்ள போவான், ஓரிரை கொள்கை ஏற்றுக்கொள்ளாம மூத்தா போயிட்டான், மரணிச்சிட்டான்னு சொன்னா நரகத்துக்கு போயிருவானே அப்படின்னு யோசித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்லிம், நோயை விசாரிச்சுட்டு, இந்தப்பா ஓரிரை கொள்கை ஏத்துக்கப்பா, அல்லாஹ் ஒருத்தனை மட்டும் ஏத்துக்கப்பா, நீ Islam தழுவிக்குள்ளதான் உனக்கு நல்லது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே அந்த பையன் என்ன பண்றாரு, அந்த இளைஞர் தகப்பனார பாக்குறாரு. வீட்டுக்குள்ள போயிருக்காரு நோயை விசாரிக்க. பாப்பா என்ன சொல்லுவாரு, அத்தா என்ன சொல்லுவாரு இப்படி பாக்குறாரு. அத்தாவை என்ன பண்றாருன்னு கேட்டா அவர் சொல்ற கேள்வி, அபுல் காசிம் சொல்றது கேளு. நபிகள் நாயகத்தினுடைய அந்த பேர் வந்து அபுல் காசிம் ஒரு பேர் உங்களுக்கு. அது ஏன் அபுல் காசிம் பேர் வந்துச்சு என்பதை எல்லாம் பிறப்பு முதல் இறப்பு முதல் இறப்பு வரைங்கிற தொடர் நிகழ்ச்சியில சகர்ல நீங்க என்ன செய்யலாம், அதை விளக்கத்தை நீங்க பாத்துக்கலாம். அது ரிப்பீட் வேண்டியது இல்லை, ரெண்டு மூணு நாள் அது வரும். அப்ப அந்த அபுல் காசிமுக்கு நீ கட்டுப்படு, ரசூலுல்லாவுக்கு கட்டுப்படுன்னு சொல்லி தகப்பனார் சொல்றாரு. உடனே அந்த பையன் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி Islam த்தை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது எப்படி வர்றாங்க தெரியுமா? ஓஹோ யகூலு அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அல்லதி அன்கதஹு மினன் நார், நரகத்திலிருந்து அந்த பையனை காப்பாத்தி விட்டானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இவங்களுக்கு ஒண்ணு ஏற்பட்டு போயிடல, ஒரு பையனுக்கு வேற ஒரு ஆளுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கிறது. வேற ஒரு ஆளுக்கு நல்லது நடந்தால் கூட அதை கேள்விப்படும் பொழுது நம்மளை கொண்டு அது நடக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். ஒரு ஆளுக்கு நம்ம Islam த்தை சொல்றோம், ஏற்றுக்கொள்றாரு, நீங்க சொல்ற கரெக்ட் தான், கரெக்டா உங்களை ஏத்துக்கிறேன் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, திமிர் வந்துடக்கூடாது. நம்ம சொல்லி எப்படி அழகா சொல்லியிருக்கிறோம், ஒரு இதை நான் முஸ்லீம் அல்லாத ஒரு இதயத்தையே ஜெயிச்சு எடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நரகத்துக்கு போற இந்த மனுஷன் நல்லா காப்பாத்திட்டான், நல்ல வேலைக்கு அந்த ஆள் சொர்க்கவாசி ஆயிட்டாரு, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு, இது புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலாவது Hadhees ல இந்த நிகழ்ச்சி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஒருவர் Islam த்தை நம்ம கையை கொண்டு தழுவுகிறார், அல்லது கபரை வணங்கி கொண்டிருந்தவர் தப்பான கொள்கையில இருந்த ஒருத்தர் நம்முடைய பிரச்சாரத்தின் மூலமாக நம்மள்ட்ட வந்து சொல்றார், நீங்க சொன்ன கரெக்டா தான் இருக்குது, அழகா தான் சொல்லியிருக்கீங்க, நான் ஏத்துக்கிறேன். உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். ஏத்துக்கிறேன்னா நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு நம்முடைய பெருமைக்கு உரியதாக ஆக்கிடக்கூடாது, நமக்கு ஆணவம் வர்றதுக்கு அது காரணமாக்கிடக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி நம்ம சாப்பிடுறோம், சாப்பிட்டு முடிஞ்ச உடனே சின்ன ஒரு பாக்கியம் தானே, கோடி கோடியா கிடைக்கிறத விட ரொம்ப குறைந்த அளவு உள்ள சாப்பாடு டெய்லி சாப்பிடுறோம். அப்ப சாப்பிட்டு முடிச்ச உடனே இது டெய்லி உள்ள விஷயம் தானே, இது யார் சாப்பிடாம இருக்கா, எல்லாரும் தானே சாப்பிடுறாங்க. சாப்பிடுறது வேண்டாம், சாப்பிடுற தரத்துல வேணா டிஃபரெண்ட் இருக்குமே தவிர எவன் சாப்பிடாம இருக்கான்? கஞ்சியோ கூட குடிச்சு தானே எல்லாரும் இருக்கிறான். இது என்ன பெரிய விஷயம் நினைச்சிடக்கூடாது. இந்த சாப்பிடுறதுக்கு நீ வகை வகையா அறுபது சுவையில நீ சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டு முடிச்சவன் என்ன பண்ணணும்னு கேட்டா அதுக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ஆகணும். இந்த சாப்பாட்டால தந்ததுக்காக வேண்டி, தந்ததுக்கு மட்டும் இல்ல, சாப்பாட்டை தந்தான், அதை திங்க வச்சான், அது உள்ள இறங்க போகும்போது எங்களுக்குள்ள அரிசி முடிஞ்சு வச்சிருக்காரு. போயிட்டு இருக்கும் போது ருசியான உணவாக இருக்குன்னு உங்களுக்குள்ள ஒரு ஒரு அடப்பாடை சின்ன முடிஞ்சு வச்ச சகாதான்றாங்கல்ல, முதல்ல உள்ள வரைக்கும் போய் சேரணும் இல்லையா? அப்ப அந்த வேலைக்கெல்லாம் சேர்த்து தான் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு. நம்ம வீட்டுல இருக்குது என்ன அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது? மூட்டை மூட்டை அரிசி இருக்குது, பணம் நிறைய இருக்கிறது, இதுக்கு என்ன அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடக்கூடாது. அதுல நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. அதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ யர்லா அனில் அப்தி, அல்லாஹ் வந்து அடியார்கள் விஷயத்துல அற்பமானதிலே திருப்தி அடைந்து விடுகிறான். அல்லாஹ் மாத்திரம் கரெக்டான முறையில் நன்றி செலுத்தினா தான் ஏத்துக்கிறவேன்னு சொன்னான்னு வைங்க, ஒரு பையன் தேர மாட்டோம், எல்லாம் நரகம் தான். நான் செஞ்ச நியமத்துக்கு தகுதியான முறையில பதில் செய்யறான்னு சொல்றதா இருந்தா நம்முடைய இருபத்தி நாலு மணி நேரம் சஜிதாவில் கிடந்தாலும் பத்தாது. அவன் தந்திருக்கிற அருட்கொடைக்கு கணக்கு பார்த்து ஒழுங்கா செய்யினா எல்லாம் நரகத்துக்கு தான் போவோம். அல்லாஹ் என்ன பண்றான், கோடி ரூபாயை தந்து விட்டு பத்து பைசாக்கு வேலை செய்தாங்கிறான், அது போதுங்கிறான். அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிற என்னன்னு கேட்டா கோடி கோடியா தர்றான். அவன் எதிர்பார்க்கிற என்னன்னு கேட்டா ஒரு அஞ்சு வேளை ஐம்பது நிமிஷத்தை எதிர்பார்க்கிறான் ஒரு நாளைக்கு. அவன் தந்திருக்கிறத வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலில் ஒரு பங்கு கூட எதிர்பார்க்கல, அதை விட ஒரு குறைந்த அளவு நேரத்தை எனக்காக ஒதுக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறான். அப்ப அல்லாஹ் அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து அடியான் விஷயத்துல கொஞ்சத்துல திருப்தி அடைஞ்சிடறான், மனுஷன் திருப்தி அடைய மாட்டான். மனுஷன் வந்து நீங்க வந்து ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க, ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறீங்க? எட்டு மணி நேரம் வேலை வாங்குறீங்க. கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்காக வேண்டி என்ன செய்றீங்க? எட்டு மணி நேரம் வேலை வாங்குறீங்க. அப்ப ஐம்பது ரூபாய்க்கு எட்டு மணி நேரம் வேலை வேலைன்னு சொன்னா அவன் ஐம்பது ரூபாய் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள உயிரை தந்திருக்கிறான், மூச்சையை தந்திருக்கிறான், கண்ணை தந்திருக்கிறான், காதை தந்திருக்கிறான். இன்னும் எவ்வளவோ பெரிய பெரிய மில்லு தொழிற்சாலை உள்ள நடந்துகிட்டு இருக்கு. வயிற்றுக்குள்ள உள்ள உள்ளதெல்லாம் போட்டு அரைச்சி அதை பிரிச்சு ரத்தம் தனியா, குளுக்கோஸ் தனியா, சத்த அதெல்லாம் பிரிச்சு அப்படி உள்ளுக்கு ஒரு மிஷினே இருந்துகிட்டு ஒரு ஃபேக்டரி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ரேட்டு போடுறது எங்க போறது? அதுக்கெல்லாம் ரேட்டு போடுறதா இருந்தா நமக்கு பத்தாது. இன்னும் சொல்ல போனா இப்படி சொல்லுவாங்க சில தத்துவவாதிகள் சொல்லுவாங்க, மூச்சு விடுறோம்ல, மத்த பாக்கியத்தெல்லாம் விடுங்க, மூச்சு விடுறோம். இப்படி போனா தான் உசுரோட இருக்க முடியும். போன மூச்சு திருப்பி எடுத்தா தான் உசுரோட இருக்க முடியும். மூச்சு விட்டுட்டு விட்டுட்டே இருந்தாலும் முடிஞ்சு போயிடும். அல்ல விட்ட மூச்சை திருப்பி சுவாசிக்க இயலாட்ட ரெண்டு நடந்துகிட்டே இருக்கணும். இப்படி கொஞ்சம் போகணும், மறுபடியும் வரணும், போகணும் வரணும். ஒரு போறதுக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு இழுப்புக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ். அப்படின்னா மூச்சுக்கு மட்டும் தான் நன்றி செலுத்துறோம். மற்றதுக்கெல்லாம் நீ வந்து ஒரு லைஃப் பூராவுமே ஒரு மூச்சு விடும்போது அல்ஹம்துலில்லாஹ், இழுக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ், மரம் விடும்போது அல்ஹம்துலில்லாஹ், மரம் இழுக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அப்ப நம்ம நன்றி எதுக்கு மட்டும் தான் செலுத்துவோம்? மூச்சு விடுறதுக்கு மட்டும்தான் நன்றி செலுத்திருப்போம். மற்றதுக்கெல்லாம் மற்ற எத்தனை கோடிக்கணக்கானது இருக்குது, நம்ம செய்யறது ரொம்ப அற்பம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யஅகுலுல் அக்லத்தை, ஒரு அடியான் வயிறு புடைக்க திங்கிறான். இந்த வயிறு புடைக்க திங்கிறதுக்கு வந்து நம்ம என்ன வேலை வாங்குவோம்? வயிறு புடைக்க திங்கிறதுக்கு திங்க கொடுத்தோம்னு சொன்னா நம்ம என்ன வேலை வாங்குவோம்? அது பெரிய வேலை வாங்குவோம். தின்று விட்டு யஹ்மதுஹு அலைஹா, அதற்காக அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறான். போச்சு, முடிஞ்சு, போதும் போதுன்றாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? இவ்வளவு திண்டியில இவ்வளவு திண்டு மூணு மணி நேரம் வேலை செய்யறாங்களா? இல்ல திண்டதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா எத்தனை வகையா திண்ட, இதுக்கு நீ என்ன பண்ணணும்? மூணு மணி நேரம் திண்டதுக்கு மூணு மணி நேரம் உட்கார்ந்து சைதாவுல கடை அப்படின்னு அல்லாஹ் சொல்லாம மூணு மணி நேரம் சாப்பிட்டீங்களா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, ஓவர். அதுக்கு இவனு சரியா போச்சு கணக்குங்கிறான்ல. எவ்வளவு அற்பத்துல திருப்தி பார்த்தீங்களா? அப்ப ஏற்குள் அக்கலத்தை வயிறு புடைக்க சாப்பிட்டு விட்டு யஹ்மதுஹு அலைஹா, அதற்காக அல்லாஹ்வை அவன் புகழக்கூடிய நேரத்துல அதுல திருப்தி அடைகிறான். போதும் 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 போதும், அதுக்கு மேல போதும். நீ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டீல, திண்டது வரைக்கும் ஓகே ஓடு, அதுக்காக எனக்கு வேற ஒண்ணும் செய்ய வேண்டியது இல்ல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அவன் யஷ்ரபு ஷுர்பத்தை, ஒரு மதுரமான பானத்தை அருந்துகிறான். அப்படி ரோஸ் மில்க் வாங்கி அடிக்கிறாரு. அடிச்சு முடிச்சவன என்ன செய்யும்? அப்படியே பயங்கரமா இருக்கும். அந்த டேஸ்டுக்கெல்லாம் சேர்த்து நன்றி செலுத்துறாங்க. ஒண்ணு வேணாம், அல்ஹம்துலில்லாஹ். நீ பெருசாலும் கொடுக்க வேணாம், கடைக்காரனுக்கு வேணா நீ பத்து ரூபா கொடுத்து வாங்கலாம். அதுக்கு அல்லாஹ் அந்த பத்து ரூபாய் கூட எதிர்பார்க்கல. ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுக்கு என்ன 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 டைம் ஆகும்? அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு அற்பமான விஷயத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரி முஸ்லிம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது Hadhees ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே மாதிரி எப்பவெல்லாம் சாப்பிட்டு விட்டு சாப்பாட்டு தட்டை தூக்குறாங்களோ, சாப்பிட்டு காலி தட்டை தூக்குவாங்க இல்லையா, தூக்குன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு முடிச்ச உடனே சாப்பிட்டு முடிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. அதுல கொஞ்சம் கூட ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி கசீரன் தய்யிபன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வார்த்தையா தானே இருக்குது. அதுக்காக என்ன சேர்த்துக்கணும்னா கசீரன், நிறைய நிறைய நமக்கு சொல்ல டைம் இல்ல. கசீரன் போட்டு விட்டுனால நிறைய ஆயிக்கிறான் அவனால. நிறைய தர்றேன்னு சொன்னா ஒத்துக்குவானா? சொன்ன செஞ்சு காட்டணும் இல்லைங்க. நூறு ரூபாய் கொடுத்துட்டு நிறைய நூறு ரூபாய் இன்னும் ஒரு நூறு ரூபாய் தானே கேட்போம் நம்ம. ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுத்துட்டு நிறைய நூறு ரூபாய் நினைச்சுக்கிறீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் ஒரு நூறு ரூபாய் தான், அது நம்ம கணக்கு. அவன் கணக்கு என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் கசீரன், நிறைய அல்ஹம்துலில்லாஹ், நிறைய அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா வச்சுக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம். அவனு எசுக்கிறான்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன பண்றான்? ரசூலுல்லாஹ் தானே சொல்லி தர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லும் பொழுது கசீரன்னு சேர்த்துக்க, சும்மா நிறைய அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லு. நீ சொன்ன ஒரு அல்ஹம்துலில்லாஹ் தான், நிறையன்னு சொல்லிக்க நான் நிறையன்னு ஆக்கிக்கிறேன். தூதர் மூலமா கற்றுத்தர்றான். அல்ஹம்துலில்லாஹி கசீரன், அதிகம் அதிகமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான். அல்ஹம்துலில்லாஹ் தய்யிபன், அதிகம் மட்டும் இல்ல, தூய உள்ளத்தோடு நான் இதை சொல்றேன்.